கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாக இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். ஏசாயா ஐம்பத்தைந்துல ஆறாவது வசனத்தை பார்க்கிறோம். அவரை நாம் கண்டடையத்தக்க சமயம் எப்பொழுது ஆண்டவர் நம்முடைய அருகாமையில் இருக்கிறார். நாம் ஜெபம் பண்ணும் பொழுது, அவருடைய பிரசன்னத்தை நாம் உணரும் பொழுதெல்லாம் அவர் நம்முடைய அருகாமையிலே இருக்கிறதை நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும். அப்பொழுதெல்லாம் அவரை நோக்கி கூப்பிடணும். வேதத்தில் பார்க்கும் பொழுது கண்களே தெரியாத ஒரு குருடன் பர்த்திமேயு ஆண்டவர் நடந்து போகிறார் என்ற அந்த சத்தத்தை கேட்ட மாத்திரத்தில் கூப்பிட ஆரம்பித்தான். ஆண்டவரே இயேசுவே, தாவீதின் குமாரனே, இரங்கும் என்று சொல்லி. அன்பு தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் நின்று விட்டார். அவனை அழைத்தார். அவனை அவனிடத்துல கேட்டார், என்ன வேண்டும்? என் கண் பார்வை வேணும் ஆண்டவரே. உடனடியாக பார்வை கொடுத்தார். அன்பு மகனே, இன்றைக்கும் நாம் கண்டடையத்தக்க சமயத்தில் கூப்பிடுவோம். நாம் பா அந்த அற்புதங்களை பெற்றுக்கொள்வோமாக. ஆண்டவர் அதிசயங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.